meezantv-யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளி இரண்டு விடயங்கள் குறித்து ஆராய போகுது. ஒன்று வந்து இன்றைய அதிகாலையில் விமானப்படைக்கு சொந்தமான ஒரு விமானம் விபத்துக்குள்ளாகி தீக்கிரையான சம்பவம் குறித்ததும், மற்றது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தாக்கல் செய்த வேட்பு மனுக்கள் அனைத்தும் நிராகரிக்கப்பட்டிருக்குது. எதனால, எப்படி என்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொளி தாங்கி வருது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. நிலத்தில் ஏற்படுகிற விபத்துக்களையே நம்மளால கட்டுப்படுத்த முடியாம ஆயிரக்கணக்கான பேர் இறக்கிற சம்பவங்கள் நாட்டில் நடந்து வர இந்த சந்தர்ப்பத்தில் வானிலும் பஞ்சம் இல்லாமல் ஒரு விபத்து நடக்கணும் அப்படின்ற ஒரு விதி இலங்கை வரலாறுல நடந்து முடிஞ்சிருக்கு. இன்றைய தினம் அதிகாலையில் அந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. விமானப்படைக்கு சொந்தமான ஒரு பயிற்சி விமானத்தில் இரண்டு பைலட் உட்பட இவங்க பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஒன்று பயிற்சிக்காக இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்களோட பயணம் ஆரம்பிக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் திடீர் ஏதோ ஒரு கோளாறு நடந்ததுனால அந்த விபத்து சம்பவிச்சு நிலத்தோட வந்து மிகப்பெரிய தீப்பிழம்போட எரிந்து அந்த விபத்து நடந்து முடிஞ்சாச்சு. இது குறித்து விமானப்படை தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதில் பயணிச்சது வந்து இரண்டு பைலட் மட்டும்தான். இவங்க வந்து இந்த ஒரு விஷயத்தை சுதாகரிச்சு கொண்டு பாராசூட் மூலம் நிலத்தை வந்தடைஞ்சு சேஃபாக எந்த உயிர் சேதமும் இல்லாங்க இவங்க தப்பிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டுமல்ல, விழுந்த இந்த பகுதி வந்து குடியிருப்பு பகுதி கிடையாது, ஒரு தோட்டம் என்பதனால எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லை என்று சொன்னதோட இந்த விபத்துக்கான காரணங்கள் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போது அதுக்கான ஆய்வுகளும் அதற்கான சோதனைகளும் இடம்பெற்று வருது, அதை கண்டறிவதற்கான ஏற்பாடுகள் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. விபத்துக்கள் குறித்து எந்த ஆய்வுகளும் செய்யப்பட்டு முடிவுல இதுதான் என்ற ஒரு விஷயம் சொல்லப்படுறது இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும் நமது நாட்டில் பல்வேறு கட்டங்களில் நாங்கள் தெரிஞ்சிருக்கிறோம். பாப்போம் இதில் என்னதான் நடந்தது அப்படின்ற ஒரு விஷயம் வெளியே வருதா இல்லையா என்ற ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்ப்பட பார்த்திருப்போம் என்ற ஒரு விஷயத்தை கூறிக்கொண்டு, இந்த விமான விபத்துக்கள் இலங்கையில் அவ்வப்போது நடக்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இதுல கோர விபத்தாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு மலையகத்துல வந்து அக்கரப்பத்தனை என்ற பிரதேசத்தினுடைய மேல்பரப்புல நூத்தி எண்பத்தி ரெண்டு ஹஜ்ஜாஜிகளை ஏற்றிச் செல்கின்ற அந்த விமானம் மேல்பரப்புல பறந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென விபத்துக்குள்ளானதுல அதில் பயணித்த அனைவரும் இறக்கின்ற சம்பவம் நடந்து முடிஞ்சதுதான் இலங்கை வரலாற்றில் மிக மோசமான ஒரு விபத்தாக கருதப்படுது. இவர்கள் அனைவரும் வந்து இந்தோனேசியாவிலிருந்து ஹஜ் கிரிகையை நிறைவேற்றப் போவதற்காக நமது நாட்டினூடாக பயணிச்சவங்களுக்கு தான் இந்த கெதி நடந்ததாக கருதப்படுது, சொல்லப்படுது. இதுல அனைவரோட ஜனாசாக்களும் இலங்கையிலேயே மலையகத்து பகுதியிலே அடக்கம் செய்யப்பட்டதாகவும், ஒரே ஒரு ஜனாசா, ஒரு யுவதியினுடைய ஜனாசா அவருடைய காதலர் ஹெலிகாப்டர் மூலம் இலங்கைக்கு வந்து அந்த ஜனாசாவாக எடுத்து சென்ற ஒரு சம்பவம் பதிவாகி இருக்குது. இதுதான் இலங்கை வரலாறுல மிக கோர விபத்தாக, விமான விபத்துக்கள் மிக கோர விபத்தாகவும் அதிர்ச்சியான ஒரு விபத்தாகவும் பார்க்கப்பட்டதாக கருதப்படுது. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து நமக்கு தெரியும், முஸ்லிம் காங்கிரசினுடைய ஸ்தாபக தலைவர் எம் எச் எம் அஷ்ரப் அவர்களுடைய பயணம் பம்பலப்பிட்டிய போலீஸ் நிலையத்திலிருந்து அந்த பயணம் இராணுவ ஹெலிகாப்டர்ல பயணமாகுது. அவர் அம்பாறை நோக்கி வருகின்ற அந்த பயணத்தில் கிட்டத்தட்ட மொத்தமாக பதினைந்து பேர் இருந்ததாக சொல்லப்படுது. அவங்களுடைய பயணம் கண்டி அரநாயக்க பகுதியினூடாக பறக்கின்ற நேரத்தில் திடீரென்று ஹெலிகாப்டர் கட்டுப்பாட்டு கோபுரத்தினுடைய கனெக்ஷன்லிருந்து விலகுது. உடனடியாக தேடுத படலங்கள் நடக்குது. ஆனால் என்ன நடந்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய தீப்புழம்போட பெரிய சத்தத்தோட அந்த விபத்து நடந்ததுனால அதில் பயணிச்ச எல்லாருமே இறந்தார்கள் என்ற ஒரு விஷயம் நாங்கள் பார்த்தோம். அதுக்கு பிறகு இது குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஒரு ஜனாதிபதி ஆணைக்குழுவே போடப்பட்டது. அதனுடைய அறிக்கைகள் எல்லாம் அரசுக்கு, அன்றிருந்த அரசுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரைக்கும் அதில் என்ன இருக்கு, என்ன விதமாக நடந்தது, அந்த விசாரணைகளை கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் என்னன்றது இதுவரைக்கும் வெளியில் சொல்லப்படவில்லை என்பதுதான் மிக மனவருத்தத்துக்குரிய விஷயமாக பார்க்கப்படுது. விபத்தை விட இது ஒரு அதிர்ச்சியான செய்தியாகத்தான் பார்க்கப்படுது. இதுவரைக்கும் அது வெளியே சொல்லப்படுதில்லை. இதுக்கான காரணங்கள் என்ன, இது விபத்தா அல்லது திட்டமிட்ட கொலையான்ற விஷயங்கள் எல்லாம் வெளியில் வருவதில்லை. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து யாழ்ப்பாணத்துல உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் எல்லாம் தாக்கல் செய்யப்பட்டு அந்த டேட் க்ளோஸ் பண்ணப்பட்டு இப்ப அதெல்லாம் பரிசீலனைக்காக மாவட்ட தேர்தல் செயலகங்கள்ல அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரதை பார்க்க முடியுது. இந்த சந்தர்ப்பத்துல யாழ்ப்பாணத்துல மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்ததுதான் அர்ச்சுனா அவர்களுடைய அரசியல் பிரவேசமும் அவருடைய கட்சியினுடைய வளர்ச்சியும், இதுக்கு பின்னால் இது என்னென்ன புரட்சியை செய்ய போகுது, யார் ஓரங்கட்ட போகுது அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை தமிழ் சமூகத்திலும் அதே போன்று முஸ்லிம் சமூகத்திலும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை அது ஏற்படுத்தியிருந்துச்சு. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாழ்ப்பாணத்துல அவங்க தாக்கல் செய்த அனைத்து வேட்பு மனுக்களும் நிராகரிக்கப்பட்டாச்சு என்ற ஒரு அதிர்ச்சியான செய்தியை அர்ச்சுனா எம்பி மட்டும் இல்லை, அந்த சமூகமும் கூட எதிர்பார்த்திருக்காது என்பதுதான். இது குறித்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்துல வந்து நூத்தி முப்பத்தாறு கட்சிகளும் இருபத்தெட்டு சுயேட்சை குழுக்களும் நியமன பத்திரங்களை கொடுத்திருந்தாங்க அல்லது பெற்றிருந்தாங்க. இதுல வேட்புமனு தாக்கல் செய்ததுக்கு பிற்பாடு இருபத்தி ரெண்டு கட்சிகள் பதிமூணு சுயேட்சை குழுக்களுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்குது. இதுல டாக்டர் அர்ச்சுனா எம்பி அவர்களுடைய கட்சியும் உள்ளடங்கப்படும் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக பார்க்கப்படுது. இங்க குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதனால இது இந்த மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது என்ற விஷயத்துல சொல்லப்படுகின்ற காரணங்களை இவங்களுக்கு திருப்தி இல்லை என்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இதுக்காக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க. இங்க எந்த சட்ட நடவடிக்கையும் எடுப்பதில் எந்த அர்த்தமும் கிடையாது. தேவையான முறையில அந்த டாக்குமெண்ட்ஸ் சமர்ப்பிக்கப்படலைன்னா அதை அவங்க தள்ளுபடி செய்வாங்க, நிராகரிப்பாங்க என்பதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். எனவே ஒரு மனு தாக்கலை செய்கிற விஷயத்துல எப்படி இந்த பிழைகள் நடந்தது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏன் இது குறித்து தேடலையா, பார்க்கலையா? இந்த ஒரு விஷயம் எவ்வளோ கச்சிதமாக செஞ்சு முடிக்கப்படணும் என்ற ஒரு விஷயம். டாக்டர் அர்ச்சுனா ஒரு வைத்தியராக, ஒரு கல்விமானாக, அது மட்டுமல்ல வைத்தியத்துறையில் ஒரு நிர்வாகியாக இருந்தவர் எப்படி இதில் கோட்டை விட்டார் என்பதுதான் நமக்கு தெரியல. எல்லா இடங்களிலும் படித்தவன் நான் மட்டும்தான், அரசியல் தெரிஞ்சவன் நான் மட்டும்தான், அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி காட்டுவேன் அப்படின்னு கொக்கரிக்கிற அர்ச்சுனா எம்பியால ஏன் இந்த ஒரு விஷயம் சரியாக நடந்து முடியலை? எனவே அர்ச்சுனா எம்பி பற்றி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தமிழ் மக்கள் இடத்துல இருந்திருக்கி. ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து நடந்து முடிஞ்சதுன்றது வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் என்பதுதான் நமக்கு தெரியுது. இதுக்கு பின்னால் எந்த சதியும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, நிறைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்குது. எனவே ஒரு கட்சியை வளர்ப்பது என்பதும் உருவாக்குவது என்பதும் அதை கட்டி காப்பதும் என்பதும் மிகப்பெரிய சவால் என்பதற்கு பெரும் பெரும் கட்சிகளை ஒரு எடுத்துக்காட்டு. ரணில் விக்ரமசிங்கோட ஐக்கிய தேசிய கட்சி சென்ற தேர்தலுக்கு முதல் தேர்தலில் வந்து எந்த ஆசனமும் இல்லாமல் நேஷனல் லிஸ்ட்ல தான் ரணில் விக்ரமசிங்கே பாராளுமன்றம் போகிற அளவுக்கு படுதோல்வியை தழுவி இருந்தார். அதே போல பொகட்டு கட்சி நூற்றி நாற்பத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை வச்சிருந்தவங்க இப்போ மூணு ஆசனங்களோட உள்ள போயிருக்கிறத பார்க்க முடியுது. ஏறுமுகம் இறங்கு முகம் என்பதெல்லாம் இருக்குது. ஆனால் இவ்வளவு கெதியாக இந்த ஒரு விஷயத்துல வந்து அர்ச்சுனா எம்பி தோத்து போவார் என்பதை கனவுல கூட யாரும் நினைச்சு பார்த்திருக்க முடியாது. எனவே வீர வசனங்கள் பேசுறதை விட்டு சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்து பிறரோட மல்லுக்கு நிற்கிறத விட, மாற்று இனத்தவர்களோட முருகலை ஏற்படுத்துறதை விட, கட்சியை வளர்க்கிறது எப்படி, கட்சியை முன்னோக்கி கொண்டு போறது எப்படி, இருக்கிற சவால்கள் எப்படி உடைக்கிற, பத்திரமாக கட்டி காக்கிறது எப்படி அப்படின்னு ஒரு விஷயத்தை அர்ச்சுனா எம்பி கவனத்தில் கொள்ளணும் என்பதுதான் நமக்கு தெரிகிற ஒரு விஷயம். ஒரு இனத்தை அழிக்க நினைக்கிற இந்த வன்மமான கருத்துக்கள் எல்லாம் கட்சி ஒன்றை உருவாக்கி தொடர்ந்து பயணிக்க முடியாது என்பது நமக்கு தெரியுது. காரணம் என்னடா, இதை விட உச்சத்தில் இருந்த கட்சியெல்லாம் சில கணப்பொழுதுல கீழே வந்து நிற்கிறத பார்க்க முடியுது. எனவே அர்ச்சுனா எம்பி அரசியலுக்கு புதுசி, இலங்கை அரசியல் கலாச்சாரம் வேறு விதமாக அமைஞ்சிருக்கும். எனவே ஒரு நொடியில உச்சத்தையும் உச்சத்தில் வைப்பாங்க, அதே கணத்தில் கீழே எச்சத்தையும் தொட வைப்பாங்க அப்படின்றது வந்து பல்வேறு காலகட்டங்களை நாங்கள் பார்த்துருக்கிறோம். எனவே உங்களுடைய அரசியல் பயணம் செவ்வனை நிறைவேற வேண்டுமாக இருந்தால் அரசியலை இலக்காக கொண்டு நீங்கள் பயணிக்கணும். இனங்களுக்கிடையிலே பரஸ்பரம் அன்பை பரிமாறிக்கொண்டு உங்கள் கட்சியில் எல்லா இனத்தவர்களும் இணைகிற மாதிரி நீங்கள் ஒரு முன்மாதிரியாக இருக்கணும், ஆளுமை உள்ளவராக இருக்கணும் என்ற ஒரு வேண்டுதலை முன்வைத்தவனாக மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.